வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பாக்யாவோட மாமியார் நைட்டில் ஆட்டோவில் வந்துட்டு வீட்டில் வந்து உக்காந்துடுறாங்க. உக்காந்துட்டு அவங்க அப்படியே தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சு பாக்யா வந்து கதவை தட்டுறாங்க. கதவு அப்படியே ஓப்பனில் இருக்குது. அதனால் அவங்க உள்ளே வந்து பார்த்தா இவங்க தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க எழுப்புறாங்க, என்னத்தை நீங்கள் தனியாக இருக்கீங்கன்ட்டு. இவ்வளோ நேரம் கோபி இங்கே தான் இருந்தான், இப்போ தான் வெளியில் போனான்ட்டு. இப்போ ராதிகா எப்படி இருக்காங்கன்னு கேட்டோன்னே நல்லா தான் இருக்கா, நீங்கள் இவ்வளோ நேரமாக தனியாகவா இருக்கீங்கன்னு சொன்னோன்னே இல்லைம்மா அவன் தான் போனானேன்ட்டு. சரிங்க அத்தை வாங்க நான் காஃபி போட்டு கொடுக்குறேன் வீட்டுக்கு போகலான்னொன்னே வேணாம்மா இதுக்கு மேலே கோபி வந்துடுவான்ட்டு. இவங்க எவ்வளோ தான் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாலும் வேறு ஏதாவது விசாரிச்சா கூட இவங்க சரியாக பதில் சொல்ல மாட்டுறாங்க. சரி நீ கிளம்புமான்னு சொன்னா நீ இவங்க சந்தேகத்தோட கிளம்புறாங்க. என்னால் மனசு விட்டு மனசில் இருக்கிறது கூட எதுவும் சொல்ல முடியலன்ட்டு ஹாஸ்பிட்டலில் கோபி வெளியே நின்றுட்டுருக்காரு. அப்போ இவருக்கும் அவங்க அம்மாவை எல்லாருமே திட்டினதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இவர் உள்ளே வராரு. வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரமாட்டு மையக்கிட்ட கேட்குறாரு. ஆமாம்பா எனக்கு பசி எடுக்குதுன்னு அவங்களும் சொல்கிறாங்க. வெளியில் வா போகலான்ட்டு இவங்க கூட்டிகிட்டு கிளம்புன நேரத்தில் அவங்க மாமியார் தடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் பார்த்துக்கிறதுக்காக தான் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு 1000 வேலை 1000 யோசனை இருக்குது, நீங்கள் அதை பாருங்கன்ட்டு அவங்க மையம் கூட்டிகிட்டு வெளியில் போய்ட்றாங்க. இவரும் வந்து உட்காராரு. அவங்க பேச மாட்டுறாங்க. அப்போ எனக்கும் கஷ்டமாக தானே இருக்குது. நான் கூட ஆசை ஆசையாக குழந்தை எதிர்பார்த்து முதல்ல ஏதோ குழப்பத்தில் வேணான்னுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா, நான் மட்டும் அப்பா இல்லையா, உனக்கு இருக்க கஷ்டம் எனக்கு இருக்காதான்ட்டு இவர் சொல்கிறாரு. நீங்கள் அந்த மாதிரி ஆசை என்ன அதை பற்றி யோசனை பண்ணுறதா இருந்தாக்கா நீங்கள் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது. இப்போ பாருங்க அவங்க என்னை தள்ளி விட்டு நம்ம குழந்தை இல்லாமல் அவங்க கொலை பண்ணிட்டாங்கன்ட்டு இவங்க அழுகுறாங்க. அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் குழந்தைய நினச்சி எதிர்பார்த்து ஆசை ஆசையாக ஒவ்வொரு விஷயங்களா சொல்லி அழுகுறாங்க. இவர் சமாதானப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் பில்லு கட்டிட்டு வந்து கோபி சொல்கிறாரு, நம்ம காரில் போகலாமா, ஆம்புலன்ஸை ரெடி பண்ணட்டுமான்னு கேட்கும்போது அதெல்லாம் எதுவும் வேணாம், நடக்கிற இடத்துல தான் இருக்கிற, அதனால் காரில் போகலான்ட்டு. அப்போ இவர் சொல்கிறாரு, ராதிகாவுக்கு நீ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஆஃபீஸ்க்கு போகிறது வேணான்ட்டு. ஆமாம் இதுக்கு மேலே நான் வீட்டில் தான் வேலை செய்ய போகிறேன், ஆனால் நம்ம வீட்டில் இல்லை, எங்கள் அம்மா கூட நான் ஊருக்கு போகிறேன்றாங்க. அது கேட்டு அவர் ஷாக் ஆகிறாரு. ஏன் ராதிகா நீ இப்படியெல்லாம் பேசுகிற, வீட்டுக்கு போகலான்ட்டு. உங்கள் வீட்டில் அவங்க அம்மா இருந்ததுனால தான் அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுக்கு மேலே நான் வீட்டுக்கு வரமாட்டேன், அத்தை இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், நானும் எங்கள் அம்மா கூட போயிருக்கிறேன், அதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் எந்த வகையில் என்ன வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது கேட்டு இவர் ஷாக் ஆகிறாரு. ஏம்மா நீ அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, பேசிக்கிட்டு இருக்க, அம்மா அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்ட்டு. போதும் மாப்பிள்ள, உங்கள் அம்மா தள்ளி விட்டு தான் நான் பார்த்தேன், அவங்க வந்ததுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை. ஒன்று உங்கள் அம்மா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இல்லாட்டி நான் என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இதுக்கு மேலே எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க. இப்போ குழந்தைங்க மட்டும் தான் அப்படியாச்சு, உங்கள் அம்மா கொன்னுட்டாங்க, இல்லாட்டி என் பொண்ணை கூட ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அவங்க அம்மா இருக்கிற வீட்டில் என் பொண்ணு வந்திருக்கிறது எனக்கும் பிடிக்கல, அவங்க ஏதாவது என் பொண்ணை பண்ணிவிடுவாங்கன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கோபி திட்டுறாங்க. அவர் எவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்டு பார்க்குறாரு. கடைசி வரல உங்கள் அம்மா இருந்தாக்கா என் பொண்ணு அங்கே வரமாட்டா, அவங்கள அனுப்பிடுறதுனா வரோன்னு சொல்லிட்டு ராதிகாவும் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இவருக்கு வேறு வழி தெரியல. சரி வீட்டில் போயிட்டு பேசிக்கலான்ட்டு இப்போ கூட சொல்லுவேன், கடைசி முடிவாக நான் வீட்டுக்கு வந்து துணி எடுத்துகிட்டு போவேன், உங்கள் அம்மாவை அனுப்பிட்டீங்கன்னா தான் நான் வீட்டில் இருப்பேன், இல்லாட்டி நான் எங்கள் அம்மா கூட கிளம்பிடுவேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இவர் முழிக்கிறாரு பதில் சொல்ல முடியாமல். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.